இன்னைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக உருவாயிட்டார் நம்ம காமெடி நடிகர் சூரி. காமெடி நடிகர் அப்படின்னு சொன்னாலும் அது பழைய டைம் தான், இப்போ ஒரு ஹீரோ அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு காரணம் vetrimaaran. அவருடைய இயக்கத்தில் உருவான முதல் பாகம் விடுதலை படத்தோட முதல் பாகம் பார்த்தீங்கன்னா சூரிக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான படமாக அமைஞ்சுது. எல்லாத்துக்கும் மேலே சூரிய ஹீரோவாக மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதை பறைசாற்றும் விதமாக சூரி நடித்த அடுத்த படமான கருடன் படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான். கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே வந்து வசூலாச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் படமாக ஆக்ஷன் ஹீரோவாக சூரி தெறிக்க விட்டுருந்தாரு. ஸோ அந்த படத்தோட வெற்றியால் சூரிக்கு இன்னும் கான்ஃபிடன்ட் ஆச்சு. இண்டஸ்ட்ரிக்கு சூரி மேலே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாச்சு. இதனால் சூரிக்கு ஏகப்பட்ட இயக்குநர்கள் கதை சொல்ல ட்ரை பண்ணி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டுகள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு தரமான வெப்சீரிஸை எடுத்தவர் தான் prashanth pandiraj. விலங்கு அப்படிங்கிற வெப்சீரிஸை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம விமலுக்கே ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்த ஒரு வெப்சீரிஸு. அப்படிப்பட்ட ஒரு கிரைம் த்ரில்லர் வெப்சீரிஸை இயக்கிய prashanth pandiraj இப்போ சூரிய வச்சு எடுக்க போகிற படம் தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த படத்தோட பெயர் maaman அப்படிங்கிறது தான். ஸோ இந்த படமும் பார்க்கும்போது out and out emotional action படம் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே சூரியர்கள் கட்டமோட சட்டை போட்டு ரொம்ப ரஃப்பாக, அதே சமயம் ஸ்டிஃபாக, ரொம்ப ஃபிட்டாக வந்து பாலை கையில் வச்சுட்டு முறைச்சி போயிருக்காரு. ஒரு சின்ன பையன் அவருடைய காலை வந்து கட்டிகிட்டு இருக்கான். சுற்றியும் பார்த்தீங்கன்னா வில்லன்கள் கும்பல் வந்து சூழ்ந்திருக்கு. அது வந்து ஒரு காலேஜ் ஆர் ஸ்கூலோட பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குது. அந்த கிரவுண்டு ஃபோர் கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு ஃபோர் கிரவுண்டை தான் பேக்ட்ராப்பாக வச்சுருக்காங்க. ஆக மொத்தம் இந்த படமும் ஒரு ஆக்ஷன் எமோஷனல் அப்படிங்கிறத இந்த போஸ்டர் மூலமே வந்து நிரூபிச்சிட்டாங்க. இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் ராஜ்கிரனும் மிக முக்கியமான ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணுறாரு. நம்ம aishwarya லட்சுமியும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணுறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். விடுதலை முதல் பாகம், கருடன் இந்த படங்களோட வெற்றிக்கு பிறகு திருஷ்டி போட்டால் அமைஞ்ச kottukkaali தாண்டி இந்த maaman படம் ஹாட்ரிக் அடிக்கக்கூடிய வெற்றி படமாக அமைதா இல்லையா என்று.